திமுக அரசை கண்டித்து பொன்னேரியில் தேமுதிக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் பொன்னேரியில் அண்ணா சிலை முன்பாக அண்ணா பல்கலைக்கழக பாலியல் விவகாரம் தொடர்பாக தமிழக அரசை கண்டித்து பொங்கல் பரிசு தொகுப்புடன் 2000 ரூபாய் வழங்க வலியுறுத்தியும், கஞ்சா மது போதையை கட்டுப்படுத்தாத திமுக அரசை கண்டித்தும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பில் மாவட்ட கழக செயலாளர் டெல்லி தலைமையில் கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் பொன்னேரி, மீஞ்சூர், கும்மிடிப்பூண்டி, ஆரணி, மாதவரம், செங்குன்றம் உள்ளிட்ட சுற்றுவட்டார கிளை ஒன்றிய பேரூர் நகர கழக தேமுதிக நிர்வாகிகள் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
காப்பாற்று. அனைத்தையும் இணைந்து பொன்னேரி பகுதியில் இந்த சிறப்பான கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு வந்திருக்கின்ற அனைத்து கழக ஒன்றிய மாவட்ட நிர்வாகம் மற்றும் ஒன்றிய கழக நிர்வாக அனைத்து உறுப்பினர்களுக்கும் நன்றி. கண்டன ஆர்ப்பாட்டம் அறிவிக்கப்பட்டது.
மன்றத்துல இருந்து நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்?
இன்று தலைமை பொதுச்செயலாளர் எங்கள் அண்ணியார் ஆசீர்வாதத்தோட தமிழ்நாடு ஃபுல்லாக 234 தொகுதியிலையும் 82 மாவட்ட செயலர் தலைமையிலையும் ஆர்ப்பாட்டம் இன்னைக்கு. இந்த ஆர்ப்பாட்டம் எதுக்குன்னா, இந்த மகளிர் 100 ரூபா அந்த 1000 ரூபா கொடுக்குற ஆர்ப்பாட்டமும், இந்த அண்ணா பழைய வாழ் வன்முறை கொடுமை செஞ்சதும், அதே மாதிரி அந்த கவர்மெண்ட் அரசாங்கத்தை கண்டித்து அந்த ஆர்ப்பாட்டம். ஏன்னா உதவாத ஆட்சி, இந்த ஆட்சியில் கொலை கொள்ளை கஞ்சா கற்பழிப்பு அதிகம், கமிஷன் அதிகமாக நடக்குது. ரோடு கான்ட்ராக்ட் வந்து எல்லாமே ஊழல் தான் இந்த ஆட்சி. இந்த ஆட்சியை ஒஸ்ட் ஆட்சி கவர்மெண்ட் நடத்துறது. விடியா திமுகவும் புள்ளையும் அப்பனும் அவங்க குடும்பம் அந்த சுகாதார அமைச்சருங்க அவர் மந்திரிங்க அவனுக்கு தான் இந்த ஆட்சியை பங்கு போட்டு கொள்ளடிக்கிறானுங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த நலத்திட்ட உதவியும் போய் சேரல. ஏன்னா இந்த 5 ஆண்டு இந்த பொங்கலுக்கு மக்களுக்கு என்ன கொடுக்குறானுங்க? ஒரு கிலோ அரிசியும் ஒரு கரும்பு இதுவும் கொடுக்குறாங்க இந்த கவர்மெண்ட். ஆனா 1000 ரூபாய் 2000 ரூபாய் கொடுத்தா நாங்கள் அப்ப முடியும் காசா கொடுக்க போறோம், மக்களோட வரி பணம் தான் கொடுக்க போறாப்ல. அதையும் கட் பண்ணிட்டு இதே 26க்கு கம்பல்சரி கொடுப்பாங்க. ஏன்னா எலெக்ஷன் வருது, அதுக்காக கொடுப்பான் 2000 ரூபாய். இந்த கவர்மெண்ட்டை கண்டித்து தமிழ்நாடு ஃபுல்லா இந்த கஞ்சா அபின்னு இந்த பசங்க சீர்கழிது அதுக்கு ஆர்ப்பாட்டமும், இந்த வாழ் அண்ணாபாளையம் அந்த பாலியல் வன்முறை கொடுமையை கண்டித்த ஆர்ப்பாட்டமும், ரெண்டாவது அதாவது தமிழ்நாடு ஃபுல்லா அந்நியார் தலைமையிலும் கேப்டன் தலைமையிலும் இந்த ஆர்ப்பாட்டம் நடக்குது.